ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, சிற்றஞ்சிறுகாலையில் பகவானை சேவித்தல். வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். சிற்றஞ்சிறுகாலை, விடியற்காலை அல்லது பிரம்ம முகூர்த்தம் என்பது ஆன்மீக செயல்களுக்கு மிகவும் உகந்தது. சிற்றஞ்சிறுகாலையில் பகவானை சேவித்து அவரது தாமரை திருவடிகளை போற்றி புகழுதல் எவ்வளவு அவசியம் என்பதை ஸ்ரீ ஆண்டாளின் திருப்பாவை 29 நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. காலை பொழுதில் சத்வகுணமும், பகல் பொழுதில் ரஜோகுணமும், இரவில் தமோகுணமும் மேலோங்குகின்றன. இரவின் இறுதி நேரத்திற்கும் கதிரவன் கதிர்களை வீசத் தொடங்குவதற்கும் இடைப்பட்ட சுமார் 1.5 மணி நேரமே சிற்றஞ்சிறுகாலை எனப்படுகிறது. இது முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட தூய சத்வகுணத்தை வளர்ப்பதற்கு உதவும். தை முதல் ஆனி வரையிலான 6 மாதங்கள் தேவர்களுக்கு பகலாகும். ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்கள் தேவர்களுக்கு இரவாகும். அதாவது மார்கழி மாதம் தேவர்களுக்கான சிற்றஞ்சிறுகாலையாகும். விண்ணவர்களும் வைகுண்டநாதரை வணங்கும் இந்த சிறப்பான மாதத்தில் மன்னவர்கள் பிற வேலைகளை குறைத்து கொண்டு ஆன்மீக செயல்களில் அதிகமாக ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆயினும் நவீன கால மக்களில் பெரும்பாலானோர் சிற்றஞ்சிறுகாலையில் நன்றாக உறங்குவதை தங்களது வழக்கமாக மாற்றியுள்ளனர். நள்ளிரவு வரை விழித்திருப்பதும் நண்பகல் வரை கூட உறங்குவதும் சகஜமான நிகழ்வுகளாக உள்ளன. இதன் விளைவாக அறியாமை எனப்படும் தமோகுணம் மக்களிடம் மேன்மேலும் வளர்ந்து வருகிறது. ஊரோடு ஒத்து வாழ்வதாக எண்ணி ஆன்மீக அன்பர்களும் சூரிய உதயத்திற்கு பின்னரே விழிக்கின்றனர். இது மிகவும் தவறு. வாழ்வின் நோக்கத்தை அறிவதிலும் அடைவதிலும் ஆர்வமாக இருப்பவர்கள் இந்நிலையினை மாற்றிக்கொண்டு ஊருக்கு உதாரணமாக வாழ வேண்டும். ஆகவே நம்முடைய ஸ்ரீல பிரபுபாதர் எல்லா இஸ்கான் கோயில்களிலும் மார்கழியில் மட்டுமின்றி தினமும் சிற்றஞ்சிறுகாலையில் நிகழக்கூடிய மங்கள ஆராத்தியில் அனைத்து பக்தர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையான உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த நல்வேளையில் பகவானின் திருவடிகளை போற்றி புகழ வேண்டும். மேலும் இந்த பிறவியில் மட்டுமின்றி ஏழேழு பிறவியிலும் கிருஷ்ணருக்கே பணி செய்ய வேண்டும் என்றும் மற்ற கர்மங்கள் யாதும் நம்மை அண்டிவிடக் கூடாது என்றும் பிரார்த்திப்பதற்கு இதுவே மிகவும் உகந்த நேரம். வாய்ப்பை நழுவ விடாதீர். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.